வணக்கம். தடத்தின் மதிய நேர செய்திகளுடன் இணைந்து கொள்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன் முதலில் தலைப்புச் செய்திகள். குறைந்தது தேங்காய் விலை, மகிழ்ச்சியில் மக்கள். இடிமின்னலுடன் கொட்டப்போகும் மழை, மக்களுக்கு வெளியான அறிவிப்பு. உடன் அமலாகும் வகையில் ஏர் இந்திய விமான சேவை எடுத்த அதிரடி முடிவு. வாகன இறக்குமதி கட்டுப்பாடுகள் நீக்கம், அதிகரிக்கும் பதிவுகள். நாடு முழுவதும் அதிகரிக்கும் நோயாளர்கள், 14 மரணங்கள், 16 மாவட்டங்களில் டெங்கு ஒழிப்பு வாரம். இனி தொடர்பான விரிவான செய்திகள். நாட்டில் தேங்காய் விலை அதிகரிப்பு என்பது பாரிய சிக்கலை ஏற்படுத்தியிருந்த நிலையில் தற்போது தேங்காய் விலை குறைவடைந்துள்ளதை மக்கள் வரவேற்றுள்ளனர். குறிப்பாக கொழும்பில் தேங்காய் ஒன்றின் விலை 220 முதல் 250 ரூபாய் வரையில் காணப்பட்ட நிலையில் தற்போது அது 130 தொடக்கம் 185 ரூபாய் வரையில் காணப்படுவதாக மக்கள் தெரிவித்துள்ளனர். அண்மை காலமாக நாட்டில் ஒரு தேங்காயின் விலை 200க்கு மேல் காணப்பட்ட நிலையில் தற்போது தேங்காய் விலை குறைவடைந்துள்ளது. இதேவேளை கடந்த ஆண்டின் இதே காலகட்டத்துடன் ஒப்பிடும்போது இந்த ஆண்டின் ஜூன் மாதங்களில் தேங்காய் அறுவடையில் குறிப்பிடத்தக்க அதிகரிப்பு இருக்கும் என லுணுவில தேங்காய் ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவித்துள்ளது. 2024 மே மற்றும் ஜூன் மாதங்களில் இலங்கையில் 477 மில்லியன் தேங்காய்கள் அறுவடை செய்யப்பட்டதாகவும் இந்த ஆண்டில் தோராயமாக 555 மில்லியன் தேங்காய்கள் அறுவடை செய்ய எதிர்பார்க்கப்படுவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் தேங்காய் சார்ந்த தொழில்களை ஆதரிப்பதை நோக்கமாக கொண்ட அரசாங்கத்தின் மூலப்பொருள் இறக்குமதி முயற்சியின் கீழ் இறக்குமதி செய்யப்பட்ட தேங்காய் பால் கப்பல் ஒன்று கடந்த 3ஆம் தேதி நாட்டை வந்தடைந்தது. உறைந்த தேங்காய் பால், தேங்காய் பால் பவுடர் மற்றும் துண்டுகளாக்கப்பட்ட தேங்காய் ஆகியவற்றை உள்ளடக்கிய இந்த தொகுதி 200 மில்லியன் தேங்காய்களுக்கு சமம் என தெரிவிக்கப்பட்டதுடன் இது சுங்க அனுமதி மற்றும் ஆய்வக சோதனைக்கு உட்படுத்தப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. மேல் சப்ரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் நுவரெலியா, கண்டி, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் பல தடவைகள் மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஊவா மாகாணத்திலும் அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களிலும் சில இடங்களில் மாலை அல்லது இரவில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய, தென் மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை மாவட்டத்திலும் அவ்வப்போது மணிக்கு 30 தொடக்கம் 40 கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும். இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள பொதுமக்கள் தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது.
தனது சர்வதேச விமான சேவைகளை அடுத்த சில வாரங்களுக்கு உடன் அமுலாக்கும் வகையில் 15% குறைக்க முடிவு செய்துள்ளதாக ஏர் இந்தியா விமான சேவை அறிவித்துள்ளது. தமது செயற்பாடுகளின் ஸ்திரத்தன்மை, சிறந்த செயற்திறன் மற்றும் பயணிகளுக்கு ஏற்படும் சிரமத்தை குறைப்பதற்காக இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாக ஏர் இந்தியா விமான சேவை குறிப்பிட்டுள்ளது. இந்த சேவை குறைப்புகளால் பாதிக்கப்பட்ட பயணிகளிடம் மன்னிப்பை கோருவதாகவும் ஏர் இந்திய விமான சேவை தெரிவித்துள்ளது. இந்நிலையில் பயணிகள் தங்கள் பயணத்தை எந்த செலவுமில்லாமல் மறு அட்டவணைப்படுத்தவோ அல்லது அவர்களின் விருப்பப்படி முழு பயணத்தையும் திருப்பிப் பெறவோ ஒரு தேர்வு வழங்கப்படும் என்றும் ஏர் இந்திய விமான சேவை அறிவித்துள்ளது. கடந்த வாரம் எதிர்கொண்ட அனர்த்தம் மற்றும் அதன் பின்னர் வந்த விமான தாமதங்களுக்கு மத்தியிலேயே இந்த அறிவித்தலை ஏர் இந்தியா விமான சேவை விடுத்துள்ளது. நாட்டில் வாகன இறக்குமதி கட்டுப்பாடுகள் நீக்கப்பட்டதைத் தொடர்ந்து இந்த ஆண்டு ஜனவரி முதல் 73,400க்கும் மேற்பட்ட வாகனங்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக மோட்டார் போக்குவரத்து திணைக்களம் தெரிவித்துள்ளது. இந்த வாகனங்களில் அதிக எண்ணிக்கையிலானவை மோட்டார் சைக்கிள்கள் என்றும் சுமார் 58,947 பதிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்தின் ஆணையாளர் ஜெனரல் கமல் அமரசிங்க குறிப்பிட்டுள்ளார். கூடுதலாக 7,500 கார்கள் மற்றும் 1,666 முச்சக்கர வண்டிகளும் பதிவு செய்யப்பட்டுள்ளன. அத்துடன் கடந்த மாதம் அதிக எண்ணிக்கையிலான பதிவுகள் நடந்ததாக கமல் அமரசிங்க சுட்டிக்காட்டியுள்ளார். எதிர்வரும் 30ஆம் தேதி முதல் ஜூலை 5ஆம் தேதி வரை 16 மாவட்டங்களில் டெங்கு ஒழிப்பு வாரம் நடைமுறைப்படுத்தப்படும் என்று தேசிய டெங்கு ஒழிப்பு பிரிவு தெரிவித்துள்ளது. தென்மேற்கு பருவமழை காரணமாக நுளம்புகளின் பரவல் அதிகரித்துள்ளதால் அதை கட்டுப்படுத்துவதற்கு இந்த டெங்கு ஒழிப்பு வாரத்தை செயல்படுத்த திட்டமிடப்பட்டுள்ளதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவின் ஆலோசகரும் சமூக வைத்திய நிபுணருமான பிரிசிலா சமரவீர தெரிவித்திருந்தார். நாடு முழுவதும் 26,775 டெங்கு நோயாளர்கள் மற்றும் ஒரு குழந்தை உட்பட 16 டெங்கு மரணங்களும் பதிவாகியுள்ளன. 45% நோயாளிகள் மேல் மாகாணத்தைச் சேர்ந்தவர்களாவார். மேல், கிழக்கு, சபரகமுவ மற்றும் தென் மாகாணங்களில் அதிக எண்ணிக்கையிலான டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள Thadam News சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள thadamfm.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்து கொள்ளுங்கள்.